வணக்கம் சார், என் பேர் நர்மதா, பிஎஸ்சி நியூ அட்மிஷன்.
ஏமா, நீ மிஸ்டர் ஜெகநாதனோட டாக்டர் தானே?
ஆமா.
உனக்கு இருக்கிற வசதிக்கு நீ வீட்ல இருந்தே படிக்கலாமே, ஏம்மா ஹாஸ்டல்ல சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிற?
உங்களுக்கு தெரியாததா சார், நான் அஞ்சு வயசா இருக்கும்போதே எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. தாய் பாசம்னா என்னன்னே தெரியாத என்ன சின்ன வயசுல இருந்து இங்கேயே படிக்க வச்சுட்டு எங்க அப்பா ரொம்ப வருஷமா ஃபாரின்லயே தங்கிட்டாரு. ஆடம்பரமான வாழ்க்கை, வீடு வசதி, கூப்பிட்ட குரலுக்கு பத்து வேலைக்காரங்க வந்தாலும் அந்த பங்களாவில் நான் ஒரு அனாதை மாதிரி தான் வாழ்ந்தேன். அந்த லைஃப் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல சார். அதனால தான் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கலான்னு உங்க காலேஜில் வந்து சேர்ந்தேன். இன்னைக்கு தான் நான் முத முதல்ல கிளாஸ் அட்டன் பண்றேன். உங்க ஆசீர்வாதம் வேணும்.
God bless you my child.
நான் இன்னைக்கு உங்களுக்கு எடுக்க போற பாடம் கம்பராமாயணத்துல நகர் நீங்கு படலம்.
Excuse me madam,
வாமா. யார் நீ?
நான் புதுசா சேர்ந்திருக்கிறேன், நியூ அட்மிஷன்.
ஆஹா, பேர் என்ன?
நர்மதா.
நல்ல பேரு. போய் உட்கார்.
Thank you.
இந்த கடலிலே எப்படி எப்படி பல வர்ணஜாலங்கள் தோன்றி தோன்றி மறைந்து கொண்டிருக்கின்றதோ அதை போல பல வண்ணங்களை கொண்டவனோ பல எண்ணங்களை படைத்தவனோ இந்த ராமன் என்று கூறுகின்றாள். மற்றவள் ஐயோ இவன் வடிவென்பதொரு அழியா அழகுடையான், இந்த உலகமே அழிந்தாலும் ராமனுடைய அழகு அழியாது போ. இதைத்தான் கம்பன் வெய்யோனொளி தன்மேனியில் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையானுடன் இளையானுடன் போனான், மையோ மரகதமோ மறுகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரு அழியா அழகுடையான். அடுத்த காண்டம் நாளைக்கு.
நர்மதா,
அப்பா, எப்பப்பா ஊர்ல இருந்து வந்தீங்க?
நான் எப்போ வந்தா உனக்கு என்ன? இல்ல உனக்கு என்னன்னு கேக்குறேன். கடல் போல வீடு இருக்கு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. எங்கிட்ட கூட சொல்லாம இங்க ஹாஸ்டல் வந்து தங்கி இருக்க. இந்த மாதிரி இடங்கள்லாம் நீ தங்கலாமா இல்ல தங்கலாமான்னு கேக்குறேன்.
அப்பா, அம்மா இறந்ததுக்கு அப்புறம் நீங்களும் பிசினஸ் பிசினஸ் அடிக்கடி வெளியூர் போயிடுறீங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஆயிரம் பேர் வந்தாலும் அங்கேயும் எனக்கு தனிமைதான ஆனதுக்கு அப்புறம் நான் எங்க இருந்தா என்ன?
I am சாரிம்மா, நீ சொல்றதுலயும் உண்மை இருக்கு. எனக்கும் நிஜமாவே உங்க அம்மா இறந்த பிறகு என் மன நிம்மதிக்காகத்தான் அடிக்கடி பிசினஸ் விஷயமா வெளியூர் போயிட்டு இருக்கேன்.
உனக்கு இந்த ஹாஸ்டல்ல தங்குறதா சந்தோஷம்தான். Go ahead, I have no objection.
அப்பாடா, சப்பளம் பண்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. ஏமா இப்படி எல்லாம் பிரமித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க? நெய்யிலேயே சுட்ட தோசைமா ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கிற, சாப்பிடுங்க. யோ, என்ன ஆம்பளைகள்லாம் ஒரு மாதிரியா உட்கார்ந்து இருக்கிறீங்க? இங்க பாரு, தியானத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறான். ஓ, சீக்கிரம் காலேஜுக்கு நேரம் ஆகுது. ஏன் இந்த நெய் தோசையை சாப்பிடுங்க.
யோ, தோசையா அது? ரப்பர் துண்டியா? மேடம் வாங்க மேடம், எங்க உயிரெல்லாம் காப்பாத்துங்க மேடம்.
என்ன?
காலையில சாப்பிடறதுக்கு தோசை கேட்டா பழைய லாரி டயர்ல அதை ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுக்கு தொட்டுக்க சட்னி வேற. சொல்யூஷனா இருந்தாலும் ஒட்டிக்கலாம் பாருங்க.
ஏய், யார் இங்க சப்ளை பண்றது? வாங்க.
மேடம், இவன் இதுக்கு முன்னாடி செடிக்கெல்லாம் பூச்சி மருந்து அடிச்சிட்டு இருந்தான். இவன் வந்து எங்களுக்கு சப்ளை பண்றான். நாங்கெல்லாம் நான் ஜந்துக்களா?
இரு, நான் தான் விசாரிக்கிறேன்ல. ஏப்பா தோசை அது?
தோசைன்னு தாங்க நினைக்கிறேன்.
தோசைன்னு தான் நினைக்கிறேன். போ, போய் அந்த ஆளை கூப்பிடு, கூப்பிடு, கூப்பிடு.
மாஸ்டரே, மாஸ்டரே.
Suri, beautiful. நான் இதுக்கு தான் பார்த்தேன். ஏன் உஷா, ஆர்ட் கேலரியில இருக்கிற அத்தனை நீடல் ஒர்க்கும் சுரேந்தர் செஞ்சதா?
அப்படிதான் சொல்றாங்க.
உண்மையிலேயே அவர் ஒரு நல்ல கலா ரசிகர். ஒவ்வொன்றும் எவ்வளவு அழகா இருக்கு. எல்லாமே அவர் கற்பனையில செஞ்சதா?
இது என்ன பிரமாதம்! அவர் எழுதின புக்ஸ் எல்லாம் லைப்ரரியில இருக்கு, நீ படிச்சு பாரு.
திருவிழாவில் ஒரு திருப்பாடகன். சுரே. போர்க்காற்று. சுரே. கோபுர கலசம். சுரே. கல்லறை பூக்கள். உன்னுடைய உதடுகளால் உச்சரிக்கும் போதுதான் என்னுடைய பெயர் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று எனக்கே தெரிந்தது. சுரே.
இங்க பாருடி, இன்னைக்கே உட்காந்து படிச்சிட்டு இருக்கா.
நர்மதா, மேஜிக் ஷோ டைம் ஆச்சு, பார்க்க வரல? வாங்கடி, அவ படிக்கிறதுக்கு தான் லாய்க்கு.
மூங்கில் மரக்காட்டுல வண்டு வந்து ஓட்ட போடும். தென்றல் அந்த மரத்தை தழுவும் போது ஒரு ஸ்ருதிலயமான ஓசை பிறக்கும். அதே மாதிரிதான் அவளுக்கு அவன் மேல எப்படி காதல் வந்ததுன்னு அவளாலேயே சொல்ல முடியல. ஏன்னா தென்றல் தாலாட்டும் போது மூங்கில் தானா பாட ஆரம்பிக்குது.
நர்மதா, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, இந்த காலேஜுக்கு வந்ததுல இருந்து ஒரு சின்ன டவுட், அதை கிளியர் பண்ணிக்கலான்னுதான்.
என்ன?
நம்ம லைப்ரரியில இருக்கிற கவிதை புக்ஸ்ல அதிகமா சுரேந்தர் எழுதின கவிதை புக்ஸ் தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, பிடி ரூம்ல அவர் வாங்கின ஷீல்ட்ஸ் தான் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்க்கணும், அவர் கூட பேசணும்னு நினைச்சேன். ஆனா இந்த காலேஜுக்கு வந்ததுல இருந்து நான் அவரை பார்த்ததே இல்லை. நீங்க தான் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு தான் அவரை பத்தி நல்லா தெரியும். யார் அந்த சுரேந்தர்?
நீங்க ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டை பத்தி தான் கேட்டிருக்கீங்க. அவன் என் classmate, is my best friend. அவனும் உங்களை மாதிரி தான். அவன் உண்டு, அவன் வேலை உண்டு, அவன் படிப்பு உண்டு, ரொம்ப அமைதியானவன். இதை பாருங்க, அவனுக்குன்னு பிலோமினான்னு ஒருத்தி வந்து சேர்ந்தாங்க. நீங்க பார்க்கணும்னு நினைச்ச அந்த சுரேந்தர் இங்கதான் தூங்கிட்டு இருக்கான்.
சுரேனோட டைரி கிடைச்சாலும் கிடைச்சது, அது என்ன அலாவுதீன் அற்புத விளக்கா அப்படி பாத்துட்டு இருக்கே?
ஒண்ணு இல்ல, இவ்வளவு சாமுத்திரிக்கா லட்சணம் உள்ள ஒருத்தர் ஒரு பொண்ணுக்காக தன் வாழ்க்கையே தியாகம் பண்ணிருக்காருன்னா இதுல ஏதாவது விஷயம் இல்லாமலையா இருக்கும்?
ஏண்டி, செத்து போனவனோட டைரியை படிச்சா என்னடி தெரிய போகுது?
உனக்கு வேணா இது செத்து போனவரோட டைரியா இருக்கலாம், ஆனா எனக்கு இது ஜீவனுள்ள ஒரு ஆத்மாவனுடைய ராகம். புரியல?
எனக்கு எதுதான் புரிஞ்சது இது புரியறதுக்கு?
மனோதத்துவ நிபுணர் doctor Vijay.
You are you Indian doctor. All animals your friend. Yes, yes, yes. Correct. Your nose, my nose.
அதுவும் yes yes man.
Excuse me, நீங்க தான் மனோதத்துவ டாக்டர் விஜயா?
நானே தான். அதுல என்ன doubt?
Objection. I objection. He is not a doctor. I am a doctor. What do you want, madam?
You are you doctor?
Yes.
You are you doctor?
Yes.
He is only veterinary doctor. I am also cyclist doctor. இவன் மிருகங்களுக்கு தான் வைத்தியம் பார்ப்பான், நான் யானைக்கே வைத்தியம் பார்ப்பேன்.
யாருங்க அங்க கதவு தட்டுறாங்க?
நான் தான் டாக்டர். என்ன உள்ள வச்சு பூட்டிட்டாங்க. கதவை திறங்க, கதவை திறங்க.
நில்லுங்க, ஒரு அடி எடுத்து வச்சீங்க உங்களை கடிச்சு பீஸ் பீஸ் ஆக்கிடுவான்.
ஐயோ,
கடிச்சு பீஸ் பீஸ் ஆகிடுவா. யோ டாக்டர் எங்கயா?
நான் தான் டாக்டர்.
எந்திரியா. டாக்டர் எங்கயா? டாக்டர் எங்கயா?
I am a doctor.
Doctor எங்க?
I know, I know.
நீ யார் மரியாதையா சொல்லு. டாக்டர் எங்க? டாக்டர் எங்கயா?
நான் எங்க இருக்கிறேன்டா?
யார் டாக்டர் பூட்டி வச்சது? யார் டாக்டர் பூட்டி வச்சது?
இவங்க தான் பூட்டி வச்சாங்க.
யார் யா? என்ன தைரியம் இருந்தா எங்க டாக்டரை எங்க மாஸ்டர் பூட்டி வைப்பீங்க?
ஐயோ, நான் இப்பதாங்க வந்தேன்.
பின்ன
டாக்டர் பார்க்க வந்தேன். இவங்க எல்லாரும் டாக்டர்னு சொல்றாங்க. யாருங்க ஒரிஜினல் டாக்டர்?
You mistaken. ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்திருக்கலாம்.
பொண்ணுகிட்ட என்னடா பேச்சு? வந்து கதவை தர்றா.
கத்தாதீங்க மாஸ்டர், நான் தான் வந்து திறந்து விடணும். ஃபாலோ பேக், என்ன மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
நீங்க யாரு?
டாக்டர் விஜய் நீங்க தானே?
நான் தான் டாக்டர் விஜய்.
நான் தான் இவர் அசிஸ்டன்ட். ஒரு விதத்துல இவர் எனக்கு சித்தப்பா கூட.
இவங்கிட்ட ஏதாவது பேசணுமா?
இல்லைங்க, நான் உங்ககிட்ட தான் பேசணும்.
என்னங்க விஷயம்?
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருபத்தி ரெண்டு வயசுல காதல் தோல்வியில தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. ஏன் டாக்டர், இந்த மாதிரி இறந்து போனவங்களோட ஆத்மா சாந்தி அடையுமா?
எதுக்காக கேக்குறீங்க?
ஒண்ணு இல்ல, நான் ஹியூமன் சைக்காலஜி பத்தி படிச்சிட்டு இருக்கேன். நீங்க ஒரு மனோதத்துவ டாக்டர், உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான்.
இயற்கையாவே சாகிறது வேற, தன்னுடைய ஆசைகள் நிறைவேறாம ஒருத்தர் செத்து போயிட்டா நிச்சயமா அவங்க ஆத்மா சாந்தி அடையாது.
Thank you.
வந்து
யார் அது? பயப்படாத,
பயப்படல.
நான் தான் இங்க வாட்ச்மேன். கல்லறைக்கு எதுக்கு வந்த?
சுரேந்திரனுடைய கல்லறைய பாக்கிறதுக்கு வந்த.
புஸ்தகத்தை என் கீழே போட்டேன். எடு புஸ்தகத்தை. போறதுக்கு முன்னாடி ஒரு ரூபா கொடுத்துட்டு போ டீ சாப்பிடறதுக்கு.
ஏண்டி நர்மதா, ஏதோ காலேஜ்ல சேர்ந்தமா படிச்சமா எக்ஸாம்ல கேக்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டு பாஸ் பண்றதை விட்டுட்டு யாரடி உன்னை அந்த கல்லறைக்கு போக சொன்னது?
உனக்கு ஏண்டி இதெல்லாம்? நாளைக்கே உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உங்க அப்பா யாரடி பதில் சொல்றது? கூட படிக்கிற எங்களை தானே கேட்பாரு.
நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம், எனக்கு ஒண்ணும் ஆகாது. நாளைக்கு கூட சுரேந்தர் இறந்த இடத்த போய் பார்க்க போறேன்.
வா வா. ஆமா, உயிரோட இருக்கிற என்ன பத்தி கேட்காதீங்க, செத்து போன சுரேந்திரனை பத்தியே கேளுங்க. அவன் எப்படி செத்தான்னு கேட்டிய, உனக்கு சொல்றம்மா. இங்க இருந்துதான் சுரேந்திரன் குதிச்சு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். போகாதம்மா, அங்க போகாத.
ஒண்ணும் ஆகாது.
வேண்டாம்மா, நான் சொல்றத கேளு. ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஒரே முறை உன் தரிசனம், உலா வரும் நம் ஊர்வலம், என் கோயில் மணிகள் உன்னை அழைக்கும், நெஞ்சோடு என் கவிதையை முடிக்கலையே. என் கோயில் மணிகள் உன்னை அழைக்கும், நெஞ்சோடு என் கண்ணோடு நீ வா. இங்க இருக்க எழுத மாட்டேங்குதே.
அதுல எழுதுது, இதுல எழுத மாட்டேங்குதே. நீங்க?
நான் தான் சுரேந்தர். எந்த பொண்ணுமே போக துணியாத இடத்துக்கு நீ போற. என் கிரேவியார்டுக்கு போனேன். நான் தற்கொலை பண்ணிக்கிட்ட இடத்துக்கு போனேன். அங்க காலடி கல்லு தான் விழுந்துச்சு. கொஞ்சம் ஏமாந்திருந்தா நீயே விழுந்திருப்ப. சொல்லு, எதுக்காக நீ என்ன தேடுற? என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஏன் ஆசைப்படுற? இப்ப கூட நான் விட்டு போன கவிதையை முடிக்கணும்னு முயற்சி பண்ணேன். அதை நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன். அப்போ நீ உன் ரத்தத்தால எழுதினப்ப என்னால் தடுக்க முடியல. அதனால தான் இப்ப நான் உன் முன்னாடி வந்தேன். என்னை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை அடியோட விட்டுற. நீ வாழ வேண்டிய பொண்ணு. என்னை பத்தி நினைக்காத, என் கவிதைகளை படிக்காத. நான் உயிரோட இருக்கும்போது தான் நிம்மதியா இருக்க முடியல. செத்த புறமுமாவது என்னை நிம்மதியா இருக்க விட பிளீஸ்.
சோபா என்னாச்சு அவளுக்கு?
மேடம். தெரியல மேடம்.
தெரியலையா? நீ தானே அவ கிளாஸ்மேட்டு, ரூம்மேட்டு நீ தானே?
Ah ah yes madam.
அப்புறம் தெரியலங்கிற?
உடம்பு இப்படி நடுங்குதே, டெம்பரேச்சர் இல்லையே. இவங்க உடம்பு இப்படி நடுங்கிறத பார்த்தா பாடி பெயினா இருக்கும் போல இருக்கு. பெட்ல படுக்க வைக்க வேண்டாம். இவங்க மேடம் எங்க?
இது வரைக்கும் டாக்டர். என்ன டாக்டர் அவளுக்கு?
இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டட் கேஸை நான் பார்த்ததே இல்லை. என்ன மருந்து கொடுக்குறதுன்னு எனக்கே தெரியல. Because temperature நார்மலா தான் இருக்கு. ஏதாவது மருந்து கொடுத்தா ரியாக்ஷன் ஆயிடும். எதுக்கும் நான் நாளைக்கு வந்து பார்க்கறேன். இன்னைக்கு நீங்க ஜாக்கிரதையா பாத்துக்கங்க.
Okay doctor.
வரேன்.
நீ தானே அவ கூட இருப்ப?
Yes madam.
ராத்திரி கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்க.
ஐயோ சுரே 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 சுரே.
சுரே, சுரே, சுரே,
நர்மதா, சரி, இனிமே நீ என்னை எப்ப பார்க்க விரும்பினாலும் எப்ப பேச விரும்பினாலும் நான் உன் முன்னாடி வருவேன். யார் கண்ணுக்குமே தெரியாதனா உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவேன். போதுமா?
சுரே.